கொஞ்சம் வெந்தயம், சும்மா ஒரு நாலு வெந்தயம் போட்டால் போதும். இப்போ கடுகு கொஞ்சம், சரிங்களா? இப்போ கடுகு பொரியுது. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வ வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள், சரிங்களா? மஞ்சத்தூள் போட்டு இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டது. அப்படியே கொஞ்சம் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு. நல்லா வதங்கட்டும். இப்போ காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய். தேவையான அளவுக்கு உப்புலாம் போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ காய் நல்லா வதங்கிடுச்சு. காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ மூக்கல்ல வேக வச்சு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை, கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். குக்கரை மூடி போட்டுடலாம். இப்போ விசில் இந்த அடுப்பில் வச்சுக்கிறேன் நான், வேறு அடுப்பில் வச்சுக்கிறேன். இந்த அடுப்பில் இப்போ உருளைக்கிழங்கு பொரியலுக்காக உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். பொரியல் பண்ணுறதுக்காக இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி.
அவ்வளோதான். இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ வாங்க ஒயிட் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம் அடுப்பில். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுடலாம். நல்லா வேகட்டும். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு இறக்கிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு இது பண்ணிக்கலாம். குழம்பு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஊற்றிக்கலாம், பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சரியாயிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு.